இந்த ஒரு கான்செப்ட்ல தான் வரப்போற சீசன் 9 நீங்க நடத்த போறீங்கன்னா என்னால ஒரு விஷயத்தை ரொம்ப ஓப்பனா சொல்ல முடியும். மக்கள் எல்லாருக்கும் தலைவலி பிச்சிக்கும். தலைவலி மாத்திரை பிபி டேப்லெட்லாம் இல்லாம நம்மளால அந்த சீசனை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்மளாம் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருந்தோம் சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடு இருக்க போது ரெண்டு வீடுல தான் ஏதோ டிஃப்ரெண்டா பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. பட் ரீசெண்டா ஒரு அப்டேட் கிடைச்சிட்டு ரெண்டு வீடு கான்செப்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் மக்கள் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த ஐலோக ப்ரோமோ வந்த புதுசுலேயே ஒரு சில பேர் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஒரு சைடு தண்ணி இருந்த மாதிரி இருக்கு ப்ரோ, ஒரு சைடு நெருப்பு இருந்த மாதிரி இருக்கு ப்ரோ, அப்போ ஃபயர் வெர்சஸ் வாட்டர் அப்படின்ற மாதிரி ஏதோ கான்செப்டா இருக்குது, அப்போ ஹீரோ வெர்சஸ் வில்லனா இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ், வரப்போற சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ஹீரோ வெர்சஸ் வில்லன் அந்த கான்செப்ட்ல தான் கொண்டு வர போறாங்க. அது என்ன ப்ரோ ஹீரோ வெர்சஸ் வில்லன்னா, சீசன் 4 ஞாபகம் இருக்கா, சீசன் 6 ஞாபகம் இருக்கா, அந்த மாதிரி தான் கொண்டு வர போறாங்க. அது உங்களுக்கே தெரியும். சீசன் 4ல யார் இருந்தா ஆரி வெர்சஸ் பாலாஜி முருகதாஸ், சீசன் 6ல யார் இருந்தா அசீம் வெர்சஸ் விக்ரமன். இந்த ரெண்டு ரெண்டு பேர் தான் அந்த ரெண்டு சீசனுமே ஒரு மாதிரி நடத்தி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுதான் ஹீரோ வெர்சஸ் வில்லன் கான்செப்ட். அதே மாதிரி தான் வரப்போற சீசன் 9 இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி ஆகணும். வரப்போற சீசன் 9ல ஒருவேளை பழைய போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள போற மாதிரி இருந்துச்சுன்னா யாரெல்லாம் உள்ள போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்னோட செலெக்ஷன் வந்து மாயா நண்பர்களே. ஏன் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றேன். என்ன ப்ரோ பழைய போட்டியாளர்கள் உள்ள போக போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, அங்கேயும் ஒரு சம்பவத்தை தூக்கி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத நம்ம மொத்தமா பாத்துடலாம். பட் உங்களோட ஃபேவரட்டை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. போற ஆட்கள் கான்ட்ரவர்சி கொடுக்குற ஆளா இருக்கணும், அதை ஞாபகம் வச்சு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இன்னொன்னு சொல்லி ஆகணும், Malayalam Bigg Boss full and full கான்ட்ரவர்சியில போயிட்டு இருக்குது. கான்ட்ரவர்சினா கான்ட்ரவர்சி பிரிச்சு மேஞ்சிட்டு இருக்காங்க. மலையாளம் பிக் பாஸை வச்சு தான் நம்ம தமிழ் பிக் பாஸ் சீசன் 9 ஒரு சில வேலைகளை பார்க்க போறாங்க. அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ இப்போ வரப்போற சீசன் 9 பொறுத்தவரை ஹீரோ வெர்சஸ் வில்லன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, இப்போ சீசன் 4 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரி வெர்சஸ் பாலாஜி முருகதாஸ், இவங்க ரெண்டு பேர் தான் ஃபுல்லா ஃபைட் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் கண்டென்ட் தான் டெய்லி இருக்கும். ஏதாவது ஒன்று மோதிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து ஆரி வந்து ஹீரோவா தெரிவாப்ல, பாலாஜி முருகதாஸ் வந்து வில்லன் மாதிரி தெரிவாப்ல. ஒரு நாள் சில பேருக்கு வந்து பாலாஜி முருகதாஸ் ஹீரோ மாதிரி தெரிவாப்ல, அன்னைக்கே பார்க்கும்போது ஆரி அவர்கள் வந்து வில்லன் மாதிரி தெரிவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அந்த சீசனே கொண்டு போயிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மாத்தி மாத்தி சண்டையை போட்டு அந்த சீசன் மொத்தமா கொண்டு போயிருப்பாங்க. கூட ஒரு சில பேர் சண்டையை போட்டிருப்பாங்க. பட் வெளியே அதிகமா தெரிஞ்சது இவங்க ரெண்டு பேரா தான் இருந்திருப்பாங்க. சேம் அதே மாதிரி சீசன் 6 எடுத்துக்கிட்டீங்கன்னா அசீம் வெர்சஸ் விக்ரமன், இவங்க ரெண்டு பேர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டையை போட்டிருப்பாங்க. நல்லா கவனிச்சுன்னா தெரியும். ஒரு சைடு அசீம் இறங்கி சண்டையை போட்டுட்டு இருப்பாப்ல, ஆப்போசிட்ல விக்ரமன் வந்து விடமாட்டேன்டா நானும் ஹீரோ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி சண்டை போடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த சீசனே மேல கொண்டு போயிருப்பாங்க. எல்லா சண்டையிலுமே இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு தொடர்பு இருக்கும். அந்த மாதிரி தான் வரப்போற சீசன் 9 இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் எடுக்கிற போட்டியாளர்கள் எல்லாரையுமே கான்ட்ரவர்சியான ஆட்களா எடுக்காங்க. எப்படி கான்ட்ரவர்சியான ஆட்களா எடுக்காங்க. அப்பதானே வீட்டுக்குள்ள ஏதாவது ஒன்று நடந்தாலே டப்புன்னு உள்ள போயிட்டு ஏய் நானும் ஹீரோ தான்டா, ஏய் நானும் அப்படிதான்டா, ஏ நானும் ரவுடி தான்டான்னு சொல்லிட்டு இறங்கி சண்டை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கான்ட்ரவர்சியான ஆட்களா எடுக்காங்க. அப்போ வரப்போற சீசன் 9 பொறுத்த வரைக்கும் சம்பவம் இருக்கு நண்பர்களே, சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது உறுதியா தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஒன்று கேட்டேன்ல, ஒருவேளை பழைய போட்டியாளர்கள் உள்ள போனா யாரை நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு, அது எதுக்குன்னா இப்போ மலையாளம் பிக் பாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ரவர்சியில தான் போயிட்டு இருக்குது. முக்கியமா வீட்டுக்குள்ள வந்து ஒரு கப்புள்ஸை வேற விட்டுருக்காங்க, LGBT community சேர்ந்த ஒரு கப்புள்ஸ் வேற உள்ள இருக்காங்க. அவங்கள வச்சே 2 வாரமா பயங்கரமான கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குது. அவங்கள வச்சே பயங்கரமான கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க இருக்காங்க, லக்ஷ்மின்னு சொல்லி ஒருத்தவங்க, அவங்க வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அந்த விஷயத்துக்கு ஆதரிக்கிற ஆட்களும் இருக்காங்க, ஆப்போசிட் பண்ற ஆட்களும் இருக்காங்க. மலையாள பிக் பாஸ் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் வந்து தமிழ் இதை குறை சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழ்ல எல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தமிழ் பிக் பாஸ்ல அந்த கம்யூனிட்டி சேர்ந்த நிறைய பேர் வந்து ஆல்ரெடி பழைய சீசன்ல உள்ள போயிருக்காங்க, அதை முத புரிஞ்சுக்கோங்க. பட் இப்போ மலையாள பிக் பாஸ் இவ்வளோ பீக்கா போறதுக்கு காரணம் அங்க கப்புள்ஸாவே உள்ள விட்டுருக்காங்க, லெஸ்பியன் கப்புள்ஸ் வந்து உள்ள இருக்காங்க. அது பயங்கரமான கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஓகேவா, அதை ஒரு சைடு வச்சிடலாம். மேபி அதே மாதிரி கான்செப்ட் தமிழ் பிக் பாஸ்ல கூட நடக்கலாம். பட் இப்போ மலையாளம் பிக் பாஸ் எப்படி போகுதுன்னா, இப்போ நம்ம சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க் வைப்பாங்கல்ல, ஹோட்டல் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு, அந்த டாஸ்க்ல வீட்டுக்குள்ள இருக்கவங்களே தான் மாத்தி மாத்தி கெஸ்டா பண்ணுவாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. பட் இப்போ மலையாளம் பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பழைய போட்டியாளர்கள் இருக்காங்கல்ல, இறங்கி சம்பவம் செய்யற ஆட்கள், அந்த ஆட்களை கெஸ்டா வீட்டுக்குள்ள விடுறாங்க. எப்படி அந்த ஆட்கள் வீட்டுக்குள்ள வராங்க, வீட்டுக்குள்ள வந்து அவங்க சம்பவம் செய்யறாங்க. நிறைய நிறைய விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள் பண்ணா ட்ரிகர் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்கள் ட்ரிகர் ஆகி கண்டென்ட்டா கிரியேட் ஆகுங்கிற விஷயங்களை தெரிஞ்சு ரொம்ப பக்காவா, எப்படி ரொம்ப பக்காவா ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்க, நீங்களே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ப்ரொமோ பார்த்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மேபி எபிசோட் பார்க்குற ஆளுக்கு தெரியும். அது சூப்பராக போயிட்டு இருக்கு, மலையாளம் பிக் பாஸ் சூப்பராக போயிட்டு இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தேன். அண்ட் இன்னொரு பாயிண்ட், நான் ஏன் மலையாளம் பிக் பாஸை மென்ஷன் பண்ணுறேன்னா, தமிழ் பிக் பாஸ் மாதிரியே தான் மலையாளம் பிக் பாஸ் நடக்கும். நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேம் இங்கே நடக்கிற விஷயங்கள் தான் நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கும். ஏன்னா டீம் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது லிங்க்ல இருக்குமா அது என்னன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா, சேம் இப்போ மலையாளம் பிக் பாஸ்ல போயிட்டு இருக்க கான்செப்ட், நிறைய கான்செப்ட் நம்ம தமிழ் பிக் பாஸ் சீசன் 9ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு கான்செப்ட் மலையாள பிக் பாஸ்ல இருந்து எடுக்கலாம்னா எந்த ஒரு விஷயத்தை எடுப்பீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன கேட்டா இப்ப பண்ணிருக்காங்கல்ல, அந்த பழைய போட்டியாளர்கள் கெஸ்டா உள்ள வராங்களே, அந்த விஷயத்தை எடுக்கலாம். அதனாலதான் நான் மாயா வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஒருவேளை மாயா வீட்டுக்குள்ள போனாங்கன்னா கண்டென்ட் கொடுப்பாங்க. மற்றபடி எனக்கு யாரும் பெருசா டக்குன்னு பிளிங்க் ஆக மாட்டேங்காங்க. டக்குன்னு ஒருத்தவங்களை பிக் பண்ணி இவங்க வீட்டுக்குள்ள போனால் கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு யாருமே தோணல. லாஸ்ட் சீசன்லாம் சுத்தமாக ஆட்கள் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் சீசன்லேயே கண்டென்ட் இல்லை, அப்புறம் அவங்கள விட்டா கண்டென்ட்டாக வரப்போகுது, வாய்ப்பே கிடையாது. சீசன் 7னா மாயா, சீசன் 6ல் எடுத்துக்கிட்டிங்கன்னா விக்ரமன் வாய்ப்பு இல்லை, இப்போ அவர் பாவம் நிறைய பிரச்சனை சுற்றிட்டு இருக்காரு. அதனால நான் வந்து மாயாவை சூஸ் பண்ணேன். நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ ஓரளவு நீங்க இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஏன் இந்த ஐலோகோல வந்து ரெண்டா பிரிச்சாங்க, ஏன் வந்து ஒரு சைடு தண்ணி மாதிரி தெரிஞ்சு, ஏன் ஒரு சைடு வந்து நெருப்பு மாதிரி தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் வரப்போகுது. அண்ட் ரெண்டு பேரும் கான்செப்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் இப்போதைக்கு இந்த இவ்வளோ விஷயங்கள் லீக் ஆயிருக்கு. அண்ட் நிறைய பேர் கன்ஃபார்ம் ஆன ஆட்களே இப்போ பேக் அடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட்ல இருந்தாங்கல்ல, அந்த ஆட்களுமே இல்லப்பா நான் வரலன்னு சொல்லி பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் பயங்கரமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு, பாசிட்டிவ் பயங்கரமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு, என்ன வேணா கிடைக்கலாம். அந்த கடலுக்குள்ள நீங்க குதிச்சு நீச்சல் அடிக்க போறீங்களா அப்படிங்கிறது உங்களோட விருப்பம் தான். அதனால நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப பேக் அடிச்சிட்டு இருக்காங்க. அது யார் யார் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்ப கடைசியா என்னோட ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ஏன் ப்ரோமோ இவ்வளவு மொக்கையா போயிட்டு இருக்குது? ஏன்னா தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஹைப் இல்லை அப்படிங்கிறது உண்மை. இப்போ மலையாளம் பிக் பாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்த டே 1ல இருந்து ஹைப் இருந்துச்சு. ப்ரொமோ விட்ட மொத ப்ரொமோவே அவ்வளோ ஹைப்பாக இருந்துச்சு. அடுத்தடுத்த ப்ரொமோக்கள் விட்டாங்க, ஹைப் ஆகிட்டே இருந்துச்சு. தெலுங்கு எடுத்துக்கோங்க, அதே மாதிரி டப்பு டப்புன்னு ஒரு அக்னி பரிச்சான வச்சாங்க, ஏகப்பட்ட ப்ரொமோஸ் விட்டாங்க, டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஹைப்பில் கொண்டு போயிட்டே இருந்தாங்க. பட் தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஹைப்பே இல்லை. இப்போ கடைசியாக கூட 2 டேஸ்க்கு முன்னாடி ப்ரொமோ 1ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்திருக்குது. அந்த ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா அங்கே கண்டென்ட்டே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் இவ்வளோ மொக்கையான ப்ரொமோ? இப்போ லாஸ்ட் சீசனில் கூட நீங்கள் கவனிச்சின்னா நிறைய ப்ரொமோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, மக்கள்கிட்ட பேசும் பொருளாக ஆச்சு. பட் இப்போ வந்திருக்க எந்த ஒரு ப்ரொமோவுமே மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக கூட ஆகலை. ஒரு கான்ட்ரவர்சி கிளப்புறதோ இல்லை நம்மளை யோசிக்க வைக்கிறதோ அந்த மாதிரி ப்ரொமோ கூட எதுவுமே இல்லை. சரி, போஸ்ட் போடுறாங்க, அந்த போஸ்டாச்சும் ஏதாச்சும் டிஃப்ரெண்டாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா சேம் போஸ்ட் தான் நிறைய போஸ்ட் வந்து ரிட்டன் ரிட்டன் ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. மொத்தத்தில் தமிழ் பிக் பாஸ் ஹைப் கம்மியாயிட்டு இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து இப்படி வேற சொல்லிக்கிறாங்க, போட்டியாளர்களை ரிவீல் பண்ணாதீங்க, ஹைப் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு. இல்லாட்டினா மட்டும் ஹைப் அப்படியே அள்ளி வீசுது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த விஷயம் ஹைப் பண்ண தெரியுமா? இந்த மாதிரி இவங்க வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை லீக் பண்ண வந்துருமா? அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மக்களை ஹைப் பண்ணும். அதை முத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ப்ரொமோக்கு மட்டுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஹைப்பே இருக்காது. ஏன்னா இப்போ அக்டோபர் 5 சொல்லி முடிச்சிட்டாங்கப்பா, மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அக்டோபர் 5 அப்ப போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த ஒரு நாள் வேணா லைட்டா ஒரு ஹைப் இருக்கும், யார் யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஹைப் கிடையாது, அது பேர் ஹைப் கிடையாது. எது ஹைப்னா, ஒரு ப்ரொமோ வந்துட்டா அடுத்த நாள்ல இருந்தே இவங்கவங்க போறாங்க, அவங்கவுங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் கிளம்பும் தெரியுமா? அதுதான் மக்கள் என்ன கொஞ்சம் ஹைப் பண்ணுவோம். அவங்க வராங்களா, இவங்க வராங்களா, இவர் ஆல்ரெடி கான்ட்ரவர்சியான ஆளப்பா, இப்ப இவர் ஆல்ரெடி ரொம்ப சண்டை போடுவாரப்பா, இப்ப இவர் ஒரு காமெடி பேசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் தான் ஹைப் பண்ணும். ஏன் மக்களுக்கான கருத்துக்கள் கூட இடையில வரும், ப்ரோ இவங்க வந்தா நல்லா இருக்கும் ப்ரோ, இவர் வேணாம் ப்ரோன்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வரும். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் ஹைப் ஏறும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயமே இல்லாம அமைதியா இருந்துச்சுன்னா ஹைப்பே இருக்காது. நிறைய பேர் இப்போ அந்த கண்டஸ்டன்ஸ் ரிவீல் பண்றதுக்கும் உட்காந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதை முத புரிஞ்சுக்கோங்க, ஹைப் வேணும், ஓகேவா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா சேனல் சைட்லேருந்து நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இவங்கெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ற மாதிரி பண்ணிட்டு கடைசியில் அவங்கெல்லாம் வரல அப்படின்ற மாதிரி பேக் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுவுமே ஒரு வகை மார்க்கெட்டிங் தான், எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. ஸோ மொத்தத்தில் தள்ளி வச்சிரும் நண்பர்களே, சைடில் தள்ளி வச்சிடலாம். ஸோ நீங்க இப்போ சொல்லுங்க, பிக் பாஸ் 9க்கான கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அண்ட் பழைய போட்டியாளர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு லைட்டாக டவுட்ல இருக்குது. அப்படி ஒருவேளை வந்தால் யாரா இருக்கலாம், யார் வந்தால் நல்லா இருக்கலாம், அப்படி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு போட்டியாளர்கள் லிஸ்ட்டை பற்றி பார்த்துடலாம். நிறைய பேர் சொல்றீங்க, என்ன ப்ரோ இத்தனை லிஸ்ட் போட்டிருக்கேன், எவ்வளோ பேரை போடுவீங்கன்னு சொல்லிட்டு. ஐயா, என் வீடியோலாம் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஆட்களை தான் ரிட்டன் ரிட்டன் குழப்பி குழப்பி பேசிட்டு இருப்பேன். யாராவது ஒரு சில பேரை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவேன். அதான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவேன், ஒரு 3 பேர் புதுசாக ஆட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை முத புரிஞ்சுக்கோங்க. பட் பரவாயில்ல, எல்லாம் நம்ம மக்கள் தானே. ஸோ மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போய்.